எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் தான் பேசிகிட்டு இருக்கேன். சைக்கிள் தட்டா இது விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விலை விவரம் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா, நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா. இந்த சைக்கிள் தட்டா விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா பராமரித்த வேலை க்ளீனாக செஞ்சு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் தரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மஞ்சள் கலர் அடிச்சிருக்கு, எதுலேயும் எந்த வேலையும் இல்லை, நேரச்சு. நீங்கள் நாட்டு குதிரை ஒரு நாற்பத்தி எட்டு ஒம்பது வரைக்கும் கூட போட்டுக்கலாம். இதனுடைய விலை பத்தாயிரம் ரூபா. இது இருக்கிற இடம் வாணியம்பாடியில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். முன்ன பின்ன விலை பேசி எடுத்து கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.